மூன்றாம் இடத்துல கேது. மூன்றாம் இடம் என்பது தீரிய பாவம். மனிதனுடைய இல்லற சுகத்திற்கு தேவையான தீரியத்தையும், சமூகத்திலே ஜாதகர் புகழ்பெற்ற நபரா என்பதையும், தன்னம்பிக்கை கொண்ட நபராக என்பதையும், அட்வான்ஸ் ஸ்கில் எதையும் செய்து பார்த்து விடலாம் என்ற துணிகரத்தையும், சகோதர சகோதரிகள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு இந்த மூன்றாம் இடம் சொல்லுது. இப்படிப்பட்ட மூன்றாம் இடத்துல கேது, பெரும்பாலும் இந்த மூன்றாம் இடத்திலே கேது இருப்பவர்களுக்கு இவருக்கு பிறகான வாரிசுகள் இல்லை. ஜாதகருக்கு பிறகு சகோதர சகோதரிகள் இல்லை. ஒருவேளை இருப்பினும் சகோதரியாக இருந்தாலும் சகோதரராக இருந்தாலும் இருக்குது. அப்ப பிரிந்து இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது, ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த அளவுக்கு இல்லைன்றத இந்த மூன்றாம் இடத்துக்கு கேது கொடுக்கிறது. நாம என்ன சொன்னோம்னா தன்னம்பிக்கை பாவம். மூணுல கேது இருந்தா ஆரம்பத்துல கொஞ்சம் பய உணர்வு இருக்கும். ஜாதகருக்கு வாழ்க்கையில் எதை செய்வதற்குமே ஒரு பயம் இருக்கும். எதை செஞ்சாலுமே ஒரு பய உணர்வுகளோட செய்யக்கூடிய நபர். இது சரியா போகுமா, இது தவறா போகுமா, இதை துணிகரமா செய்யலாமான்ற அந்த சந்தேகம் இருக்கும். 30 வயது வரைக்கும் ஜாதகருக்கு அனுபவத்தை கொடுத்து 30க்கு பிறகு அதீத தன்னம்பிக்கை கொண்ட நபர், எதையுமே அசைத்து பார்க்கலாம் என்ற மனவலிமை கொண்ட நபர். அதுபோல மூன்றிலே கேது இருப்பவருக்கு காலம் தாழ்த்தி புகழ் கிடைக்குது. நல்ல அறிவு இருக்கு, திறமை இருக்கு, ஒரு தொழில் பண்றாரு இல்ல வேலை பண்றார், எங்க எந்த செயலை செய்தாலும் முற்பகுதியில அங்கீகாரமே கிடைக்கிறது இல்லை. அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை ஆஃப்டர் 30 இயர்க்கு பிறகுதான், வாழ்க்கையில 30 வயதிற்கு பிறகுதான் குறைந்து கொடுக்க ஆரம்பிக்கிறது. 50க்கு பிறகு மிகப்பெரிய புகழ்பெற்ற நபரா இருப்பார். நிறைய பேர் கேட்கறது உண்டு, 50 வயசுக்கு மேல எல்லாம் வாழ்க்கையே எங்கேயா இருக்கு? இல்ல, நாம் நினைக்கக்கூடியது பிரபஞ்சத்தினுடைய ரகசியம் இல்லை. 50 வயதிற்கு பிறகும் ஒருவருக்கு யோக தசை வருவாயின் அவர் வாலிபரை போன்று உடல் தேகத்தோடு மினுக்கச் செய்வார். இதுதான் விதி. அதனால் எந்த வயதிலும் எந்த மனிதனும் ஆரோக்கியத்தோடும் மன வலிமையோடும் செயல்பட முடியும். அப்ப அந்த கேது ஆஃப்டர் 50க்கு பெரிய நல்ல பலனையும் 30 வயதிற்கு பிறகு யோக பலனையும் கொடுக்கிறது.